வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தொல் பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும் பாடத்தில் தொல் தமிழை பற்றி பேசும்போது கோண்டுவானா கண்டத்தை பற்றி பேசலாம் வாங்க. கோண்டுவானா அதாவது பெருங்கண்டமாக இருந்த இளராசியா வடநில பகுதியில் இருந்து வந்தது. அதுலேருந்து பிரிஞ்ச பால்டிகாவும் அதுவும் திரும்பி மோதிக்க மோதி என்ன ஆயிடுச்சுன்னா கோண்டுவானா வந்து தென் அட்லாண்டிக்கை நோக்கி நகர்ந்து போச்சு. தென் துருவ பகுதிக்கு போய் அங்கே வந்து அது வந்து தங்கிடுச்சு. இந்த கோண்டுவானா கண்டத்தில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பழந்தமிழ்நாடு, அதாவது இந்தியா, ஆப்பிரிக்கா, தென் America, Australia, New Zealand, Indonesia, Philippines, Italy, Balkan தீபகற்பம், அப்புறம் மத்திய கிழக்கு நாடுகள், துருக்கி, ஈரான் எல்லா நாடுமே வந்து அதில் தான் அப்போ இருந்தது. க்ளோஸ்அப் ட்ரெஸ் அப்படின்ற ஒரு தாவரம் இருந்தது. இந்த செடி வந்து இந்திய பகுதியில் எங்கெல்லாம் வந்து பழங்குடி மக்கள் இருந்தாங்களோ அந்த இடத்துலலாம் அது இருந்தது. இதே செடி பார்த்திங்கன்னா தென் அமெரிக்காவிலும் இருந்தது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா கோண்டுன்னு ஒரு பழங்குடி மக்கள் இருந்தாங்க. அவங்க இருந்த இடத்துலலாம் இந்த செடி இருந்ததுனால எட்வர்ட் சூயஸ்ன்றவர் தான் இந்த கண்டத்துக்கு கோண்டுவானான்ற பேரை வந்து கொடுத்ததா வரலாறு சொல்லுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.